இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு குறிப்புக்கான சொல் என்ன. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி சரியான சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: குறைந்த அளவு பருமனும் அதிக பரப்பும் கொண்ட உலோக துண்டு. சரியான பதில் தகடு. குறிப்பு: குறிப்பிட்ட கடவுள்கள் பற்றிய வழியியல் முறை சமயம். சரியான பதில் மதம். குறிப்பு: துணிகளில் வண்ண நூல் கொண்டு தைத்தல், பொம்மை செய்தல் போன்ற வேலை. சரியான பதில் கைவேலை. குறிப்பு: வீடுகளுக்கு கூரை போட அல்லது பந்தல் போட பயன்படும் முடைந்த தென்னை ஓலை. சரியான பதில் கீற்று. குறிப்பு: இவர்கள் பெரும்பாலும் காவி அணிவது வழக்கம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: இறைவனை இறைவியை வணங்குதல் தெய்வ வழிபாடு. சரியான பதில் தொழுகை. குறிப்பு: இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும் மருத்துவ குணம் கொண்ட உணவு பண்டமாகும். சரியான பதில் பூண்டு. குறிப்பு: பொதுவாக இந்து சமயம் என்று அறியப்படும் சமயத்தில் உள்ள அடிப்படையான நூல்களின் தொகுப்பு. சரியான பதில் வேதம். குறிப்பு: மோருடன் நீர் கலந்து வேறு சில உபகரணம் சேர்த்து தரும் ஒரு குடிநீர் வகை.
சரியான பதில் நீர்மோர். குறிப்பு: கண்களுக்கு மேற்புறத்தில் செறிவான மெல்லிய முடிகள் உள்ள பகுதி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: ஒருவர் மற்றொருவரிடம் கலந்து பெறும் கருத்துரை, கலந்தாய்வு, யோசனை. சரியான பதில் ஆலோசனை. குறிப்பு: பாய், கம்பளம் முதலியவற்றை தரை முதலிய தளத்தின் மேல் விரித்து வைத்தல். சரியான பதில் விரிப்பு. குறிப்பு: கீழ் சாதியினராக கருதப்படுபவரை தொட்டுவிடாமல் விலகியிருத்தல். சரியான பதில் தீண்டாமை. குறிப்பு: வைக்கோல், புல், பிண்ணாக்கு, தவிடு முதலிய கால்நடைகளின் உணவுகள். சரியான பதில் தீவனம். குறிப்பு: மனிதர்களையும் பொருட்களையும் ஏற்றி செல்வதற்காக நீர்வழி போக்குவரத்து வாகனம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: ஒரு கொடிய வகை. இதன் உற்பத்தியில் சீனா முதலிடம் வகிக்கிறது. சரியான பதில் வெள்ளரி. குறிப்பு: மாற்றத்திற்கு அல்லது சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் உறுதி, திடம். சரியான பதில் நிச்சயம். குறிப்பு: நிறை அல்லது விசை ஒரு பரப்பின் மேல் செலுத்தும் தாக்கம். சரியான பதில் அழுத்தம். குறிப்பு: பல ஒலிகள் ஒரு சேர ஒலிப்பதால் எழும் பேரொலி, ஆரவாரம்.
சரியான பதில் முழக்கம். குறிப்பு: அன்பு, இரக்கம் போன்ற மென்மையான உணர்வுகள் அற்ற கொடியவன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: படிப்பதற்கு ஏற்ற வகையில் தாள்களை அட்டைகளுக்கு இடையே இணைத்த தொகுப்பு. சரியான பதில் புத்தகம். குறிப்பு: எரிச்சல், கோபம், பதட்டம் போன்ற உணர்ச்சிகளால் முகத்தில் ஏற்படும் கடுமை. சரியான பதில் இறுக்கம். குறிப்பு: விலங்கு மாட்டுதல், இறுக கட்டுதல், எருது முதலியவற்றை பிணைத்தல், நாணேற்றுதல். சரியான பதில் பூட்டுதல். குறிப்பு: பொன்னம்பலம் சிதம்பரத்தில் நடராஜமூர்த்தி எழுந்தருளியிருக்கும் திருச்சபை. சரியான பதில் கனகசபை. குறிப்பு: பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் ஆகிய ஐந்து உணர்வுகள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.